ஒரே கல்லினால் செய்யப்பட்ட 18 அடி உயர Hanuman சிலை, 1,00,008 வடைகளால் தயாரிக்கப்பட்ட பிரம்மாண்ட மாலை, சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்த நாமக்கல் ஆஞ்சநேயர். நாமக்கல்லில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள 18 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை ஒரே கல்லினால் உருவானது. இத்திருத்தலத்தில் ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் சாந்த சொரூபராக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாத அமாவாசை தினத்தில் Hanuman ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அவ்வகையில் இன்று Hanuman ஜெயந்தியை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவிலின் நடை திறக்கப்பட்டு காலை 4:40 மணி அளவில் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைகள் கொண்ட மாலைகள் சார்த்தப்பட்டன. சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. ஆஞ்சநேயர் வடை பிரியர் என்பதால் வடைமாலை சார்த்தி அவரை வணங்குவது சிறப்பு என்பது ஐதீகம். ஆஞ்சநேயருக்கு மாலையாக சார்த்தப்பட்ட 1,00,008 வடைகள் பக்தர்களுக்கு பிரசாதங்களாக வழங்கப்பட்டன. இவ்விழாவில் நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர்.